அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் தினம் ஒன்றில் இப்போ இரண்டு தகவலாக பார்த்துட்ருக்கோம்ல. இந்தியா பாகிஸ்தானுடைய ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகளும் அதற்கு முன்பு நடந்த நிகழ்வுகளும் நம்ம இரண்டு தகவலாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். ஆப்ரேஷன் கில்லர் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்லியிருக்கிறது இந்திய இராணுவம். 48 மணி நேரத்தில் 7 தீவிரவாதிகள், பகல்காம் தாக்குதலுக்கு தொடர்புடைய மிக முக்கியமான தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, நம்ம கான்ஸ்பிரசி தியரிக்கு ஒரு உயிர் கொடுத்திருக்கிறார். அதாவது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, பாகிஸ்தானுக்குள்ள அணு ஆயுதங்களை இனி கொஞ்சம் கொஞ்சமாக கேள்வி வைக்கப்படும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த ஒரு பதிவுக்கு இன்று ராஜ்நாத் சிங் அவர்கள், இந்தியானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் பாகிஸ்தானை நோக்கி. ஸோ நம்ம கான்ஸ்பிரசி தியரிக்கு உயிர் வந்திருக்கிறது நம்ம இராணுவ அமைச்சர் மூலியமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு பதறி இருக்கிறாங்க பாகிஸ்தான், கதறி இருக்கிறது பாகிஸ்தான். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்னென்னா, Turkey கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக Turkey யை அப்படியே செக் வச்சுட்டே வராங்க. கூட அசர்பைசானும் ஓடி வந்து இந்த குறுக்கு அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி வந்திருக்காங்க. நீங்கள் நிறைய நிகழ்வுகள் அலச போகிறோம். இன்றைய வீடியோ பதிவு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். ஃபைனலாக உங்களோட கமெண்ட்டை தெரிவிங்க. ரொம்ப ஒரு மாதிரி பதற்றமாகவும் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு சில இடத்துல ஃபன்னாகவும் இருக்கும் இந்த வீடியோ பதிவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் சம்பவம் ஒரு தரமான சம்பவம். 13ஆம் தேதி இரவு பாகிஸ்தானில் மொசாட் செய்த தரமான சம்பவம். ஏன்னா பாகிஸ்தானுக்கு உள்ளார அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு மொசாத் ரொம்ப விரும்புகிறாங்க. இஸ்லாமிக் நாடுகளில் இவங்க ஒருத்தர் தான் அணு ஆயுதம் வைத்திருக்காங்க. அதை நோக்கி நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் இந்த நிகழ்வு அதை நோக்கி தான் நகரும், அதைப்படி தான் போகும். நான் கான்ஸ்பிரசி தியரியாக சொன்னேன். பட் அது கான்ஸ்பிரசி தியரினால அதற்கு உயிர் கொடுத்திருக்கிறார் இந்தியாவுடைய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். இன்றைக்கி அவர் பேசும்போது இன்றைக்கும் ஒரு பெரிய அளவுக்கு பேசினார். போயிட்டு வழக்கம் போல் மோடி அவர்கள் என்ன பண்ணாரோ அதே மாதிரி பின்னாடி S-400 நம்ம முக்கியமான ஆயுதங்கள்லாம் நிறுத்தி அதுக்கு முன்னாடி பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தார். அதுவுமே மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் மீட்டாக பார்க்கப்பட்டிருந்தது. சரி, அங்கே என்ன சொன்னார்னா, பொறுப்பற்ற போக்ரி நாடான பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதங்கள் பாதுகாப்பாக இருக்குமா? சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அணு ஆயுதங்களை வைத்து மிரட்டுவதும், அதிலும் ஒரு சில பகுதியில் அந்த ரேடியேஷன் கசிவுலாம் இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் சர்வதேச அணுசக்தி நிலையங்கள் வந்து தலையிட்டு அவர்கள் இதை டேக்கர் எடுத்துக்கிட்டா பரவாயில்லை அப்படின்னு ஒரு வெடியை போட்டுட்டார். இதற்கு பாகிஸ்தான் கொய்யோ முய்யோ கையோ முய்யோன்னு கத்துறாங்க. ஐயா யார் சொன்னதுங்க ஐயா, கிரானா ஹில்ஸில் எந்த ஒரு ரேடியேஷனும் இல்லை, பாதுகாப்பு நலன் கருதி தான் ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது, முழுக்க முழுக்க போலியான செய்தி, நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம், சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், எந்த சர்வதேச அணு ஆயுத நிலையங்களும் எங்களுக்குள் வந்து மேற்பார்வை தேவையில்லை, ஐயா முய்யா கையா கையா பொய்யான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறாங்க கடந்த 2 நாட்களாக, 2 நாட்களாக இன்று காலையிலிருந்து ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காலையிலிருந்து அவங்க அமைச்சர்கள் ஒரு 4-5 பேர் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், மொசாடோட நோக்கம், ராவோட நோக்கம் என்ன, பாகிஸ்தான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது. அதற்கான மொத பாலை அப்படி லைட்டாக ஏவி இருக்கிறார். ஸோ நம்ம கான்ஸ்பிரசி தியரிக்கு உயிர் கொடுத்துருக்கிறார், அதற்காக நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சிடலாம். சரி, அடுத்து இன்னொரு சம்பவம் நம்ம எப்படி உறுதியாக சொல்ல முடியும்னா, எனக்கு தொடர்ந்து சந்தேகமாக இருந்துகிட்டே தான் இருக்குது. நேற்று இரவும் சரி, இன்றைக்கி காலையில் கூட அதே இடத்துல மறுபடியும் ஒரு 4.2 ரிக்டர் அளவுகோலில் லைட்டாக ஷேக் ஆகிருக்கு, பூகம்பம் மாதிரி வந்திருக்கு. தொடர்ந்து இதுவரை ஒரு 6 தடவை. ஒருவேளை அணு ஆயுதம் வெடிக்குதோ இல்லையோன்னு தொடர்ந்து டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்களா, இல்லை என்ன திடீர்னு சண்டையை போட்டு இந்தியா மேலே போட்டுடலாம்னு நினைக்கிறாங்களா? பட் நீங்கள் தூக்கிறதுக்குள்ளே உங்களை அழிச்சிருவாங்கன்றது அவங்க எப்போ உணர போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் 100%ங்க அந்த சந்தேகம்லாம் போக்க வேணாம். அணு ஆயுத சோதனை பண்ணிகிட்டே தாங்கிறாங்க, தொடர்ந்து வெடிக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்கன்றதே நம்ம உறுதியாக சொல்லலாம் நம்ம. ஆனால் நிஜமாவே பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் பயங்கரமாக கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியா கிட்ட. என்னன்னா, சார் நீங்கள் மற்ற என்னன்னாலும் பண்ணுங்கள், இந்த சிந்து நதி நீரோட ஒப்பந்தத்தை மட்டும் நிறுத்தி வைக்காதீங்க, ஏன்னா எங்கள் நாட்டுக்குள்ளார நெருக்கடி அதிகமாகும், அதனால் அதை மட்டும் கொஞ்சம் திறந்து வச்சிருங்க, பெரிய நெருக்கடி அதிகமாக இருக்கணும். ஐயா அதை தான் எதிர்பார்க்குறோம். நெருக்கடி அதிகமானால் சிந்து மாகாணம் தனியாக உருவாகணும். அங்கே பலுச்சிஸ்தான் மட்டும் தனி மாகாணமாக வந்ததில் திருப்தி இல்லை. அடுத்து சிந்து மாகாணம் உடைய வேண்டும். வசிரிஸ்தான் எங்கே மேலே ஆப்கானிஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய நார்த் வசிரிஸ்தான் இருக்குல்ல, அதையும் உடைக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு விருப்பம். சிந்து நதி நீர் மட்டும் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த 3 வருடத்திற்குள் சிந்து மாகாணமும் உடைவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அதை நோக்கி தான் அடுத்த ஒரு ஆப்ரேஷன் போயிட்டு இருக்கு. அதை நம்ம அப்புறம் நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம். நம்ம ஏன்னா நீங்கள் சொல்ல வந்த விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக பேசிடலாம். எல்லாத்தையுமே கட் காப்பி பேஸ்ட் எடுத்தீங்கன்னா எப்படிங்க பாகிஸ்தான்? இந்த வீடியோ பதிவு பாருங்கள். வீடியோ பதிவில் அவங்க இராணுவ ஜெனரல் முனீர் அவர்களும் ஷபாக் ஷெரீப் அவர்களும் கவாஜா அவர்களும், யார் இராணுவ அமைச்சர் கவாஜா அவர்கள்லாம் வந்து ஏன் தரை வழியாக போகிறீங்க, உங்கள் விமானம் தான் சேதாரம் ஆகலன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் ஏன் தரை வழியாக போகிறீங்க? அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை உற்சாகப்படுத்திட்டு, வீரர்களே வெற்றி பெற்று விட்டோம், இந்தியாவுக்கு எதிரான இந்த யுத்தத்தில் நாம் கனவிலும் நினைக்காத அடியை அடித்து விட்டோம்னு ரொம்ப சிரிக்காம சீரியஸாக வெறி ஏற்றி விட்டுருக்கிறாரு. அவங்களும் பாவம் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு பயங்கரமாக கத்தி இருக்கிறாங்க. போதும், முடியல, இதுக்கு மேலேயே நீங்கள் அந்த வெற்றி கொண்டாட்டம், அதான் அந்த டைலாக் நேற்று சொன்ன மாதிரி தான், டே அவங்களை நிறுத்த சொல்லுங்கடா, டே முடியல நிறுத்த சொல்லுங்கடான்ற மாதிரி தான் தொடர்ந்து அவங்க வெற்றி கொண்டாட்டம் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. இன்னொரு சம்பவத்தையும் பார்த்துட்டு போயிடலாம். ஆப்ரேஷன் கில்லரும் மற்ற சம்பவத்தை பார்க்க போகிற முன்பு இன்னைக்கு ஆன்காரா எங்கே துருக்கியினுடைய முக்கியமான நகரம். ஏன்னா அவங்களோட கேபிட்டல் இஸ்தான்புல் தான், ஆன்காரா தான் ஆனால் மிக முக்கியமான நகரம். அங்கே திடீர்னு ஒரு 5.2 ரிக்டர் அளவுகோல் லைட்டாக ஷேக் ஆகிருக்கு. வீடியோ பதிவு கூட வந்திருந்தது அங்கேருந்து, லைட்டாக ஷேக் ஆகிருக்கு. நம்ம துருக்கிக்கு இன்னும் கொஞ்சம் வந்திருந்தாலும் அதுக்கு முன்னே போய் உதவி பண்ணோம். பட் இப்போல்லாம் உதவி பண்ண மாட்டோம், அங்கே தள்ளி நின்று தான் பார்ப்போம். ஏன்னா அதுக்கான சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு அடுத்தடுத்த தடைகள் இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறோம். இருந்தாலும் எனக்கு என்ன ஒரு கவலைன்னா பாருங்கள், ஒரு உலக தலைவர் போய் இறங்கும் போது இந்த சோதனையா சொல்லுங்கள். நம்ம நிறைய படத்துலலாம் பார்த்துருக்கோம், அப்படியே ஹீரோ வந்து அப்படியே காலடி வச்சாருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த சிட்டியை அப்படி ஷேக் ஆகி இந்த கேமராலாம் கிடுகிடுன்னு ஆட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி. நான் யாரை சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? ஜெலன்ஸ்கியை சொல்கிறேன். ஜெலன்ஸ்கி வந்து ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போனார் இல்லையா, அங்கே போயிட்டு மனுஷன் காலடி வச்சு கிடுகிடுன்னு போயிட்டு ஆன்காராவில் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. உள்ள போய் உக்காந்து பேசும்போதே கிடுகிடு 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 நடுங்குது அப்படின்னு கட்டிடங்கள் குலுங்கி இருக்கிறதுன்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கிறது. என்னப்பா உலக தலைவருக்கு வந்த மிகப்பெரிய ஒரு சோதனை அப்படின்னு நினைச்சேன் நான். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். அதுலேயும் பாருங்க, ஒரு அந்த மாதிரி ஒரு காமெடியான பேச்சுவார்த்தை உலகத்தில் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. லைட்டாக அதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா இவர் வந்தாவே புட்டின் வந்துடணுமா, இல்லைன்னா புட்டின் வந்து பயப்படுறாரு, ஓடி ஒளியிறாராம் இவர்கிட்ட பேசுறதுக்கு பயந்து போயிட்டு. இவர் எந்த குழு உண்டு அங்கே எவ்வளோ பெரிய நாடு, இவர் வந்துட்டாவே அவர் ஓடி வந்துடணுமா, அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தின மாதிரி நிறைய காமெடியாக இருந்தது. நான் ஆர்கே சேனல் அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம பேச வேண்டியது இங்கே. சரி, துருக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, எங்கள் முஸ்லீம் பிரதர்ஹுட் கண்ட்ரியை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு வந்து அவங்க தான் முக்கியம், அதில் எந்த கருத்துமே இல்லைன்ட்டாங்க. அசர்பைசான் ஒரு படி மேலே போயிட்டு இந்த மிரட்டுறது, பூச்சாண்டி காட்டுறது, பாய்கட் பண்ணுவோன்னு சொல்கிறது, எங்கள் நாட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறது, அதெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, அதெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கலாம் மாட்டேன், எனக்கு வந்து பாகிஸ்தான் தான் முக்கியம், உங்களால் என்ன பண்ண முடியும், இல்லை என்ன பண்ண முடியும் உங்களால் அப்படின்னு அசர்பைசானும் பயங்கரமான கேள்விலாம் கேட்டாங்க. ஆக்சுவலாக அசர்பைசானுக்கு ஏன் இந்த அளவுக்கான காண்டு அப்படின்னா, நம்ம அர்மீனியாவுக்கு தொடர்ந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொடுக்குறோம். வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு நாடு அவங்க தான். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆகாஷ் SAM defence சிஸ்டத்தை ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ இன்றைக்கி கூட உறுதிப்படுத்தியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி உறுதிப்படுத்தியிருக்காங்க. அங்கேயே ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணலாம்ன்ற மாதிரியான பேச்சுவார்த்தையும் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அசர்பைசான் கோபமாக இருப்பாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே அசர்பைசான் இந்தியா மீது நீங்கள் அர்மீனியாவுக்கு நிறைய உதவி செய்கிறீங்க, நிறுத்திக்கோங்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்தியா தொடர்ந்து உதவி செய்கிறோம், அதனால் இருக்கும். பட் துருக்கி வந்து அப்படிலாம் கிடையாது, அவங்க மறைமுகமாக பம்பும் செய்கிறாங்க, பட் இருந்தாலும் உதவி செய்கிறோன்னு சொல்கிறாங்க. அதனால் துருக்கியிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற உயர்தர மார்பிள்ஸ் ஒரு 3000 கோடியிலிருந்து 4000 கோடி வரைக்கும் இன்னும் அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம், அதையே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய JNU பல்கலைக்கழகம் வந்து துருக்கி யூனிவர்சிட்டி கூட டைஅப் பண்ணியிருந்தாங்க, அவங்களும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பூனே மட்டும்தான் துருக்கி கிட்ட இறக்குமதி பண்ணுற ஆப்பிள் கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இப்போ மகாராஷ்டிரா இன்னும் மற்ற மாநிலங்கள் எல்லாமே வந்து அடுத்தடுத்து கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு மாநிலம் அப்ராக்சிமேட்டாக 1000லேருந்து 1200 கோடி அளவுக்கு இறக்குமதி பண்ணுறாங்க 3 மாதத்துக்கு. அப்போ மகாராஷ்டிரா, பூனே இது மாதிரி இன்னும் முக்கியமான நகரங்கள்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த 7 விமான நிலையங்களில் அவங்க துருக்கியினுடைய அவங்க நிறுவன பேர் வந்து Celebi airport service private limited, அவங்க தான் இங்கே ஹேண்டில் பண்ணுறாங்க, கிரவுண்ட் ஹேண்ட்லிங் ஏஜென்சின்னு சொல்லிட்டு. அவங்கள செக்யூரிட்டி கன்சர்னுக்காக நீங்கள் எங்கள் இனிமேட்டு எங்கள் விமான நிலையங்களை நீங்கள் பராமரிக்கிறதோ மற்ற எதுவும் தேவையில்லை, நீங்கள் போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு உத்தரவும் கொடுத்துட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஹாலிவுட், பாலிவுட், டோலிவுட், கோலிவுட், நம்ம வுட் எல்லா வுட்டுமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் துருக்கியிலையோ அசர்பைசானில் போயிட்டு படப்பிடிப்பை நடத்த மாட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நார்மலாக நம்ம துருக்கிக்கு ஏற்றுமதி பண்ணுறது 3.7 பில்லியன், சாரி துருக்கி இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது 3.7 பில்லியன். 1 பில்லியன் அப்படின்னா 8500 கோடிங்க அப்படின்னா கால்குலேட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் துருக்கி வந்து நம்ம நாட்டில் 210 மில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ இதுக்கப்புறம் யார் யார் நஷ்டம் அடைகிறாங்கன்றதை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஏன்னா பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இல்லை, பட் துருக்கிக்கு தான் பெரிய அளவுக்கான பாதிப்பு. இப்போ தான் கிரீஸோட பத்திரிகைகளும் துருக்கியோட பத்திரிகைகளும் ஆமாம் இங்கிருந்து போன 2 டெக்னீசியன் அங்கே ட்ரோன் உதவிக்காக போயிருந்தார், அவரும் அந்த சம்பவத்தில் இருந்து போயிட்டார் அந்த தகவலை வந்து எழுதியிருக்காங்க. நேற்று நம்ம அரசல் போசலாக ஒரு செய்தி சொன்னோம், அந்த செய்தி உண்மைதான்றதை இன்னைக்கு நான் உறுதிப்படுத்துகிறேன், அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். துருக்கிக்கு பெறக்கூடிய ஆறுதலான ஒரு நிகழ்வு என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் பணம் தான் பையா, எல்லாம் பணம் தான் நம்மளுக்கு முக்கியம்னு சொல்லியிருக்கிறார். அதனால் சுமார் $304 மில்லியன் அளவுக்கான ஏவுகணைகளை துருக்கிக்கு விற்பனை பண்ணுறார். கன்சிடர் ஆஃப் நேட்டோ நாடுகள் அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அங்கேருந்து நம்ம நேராக எங்கே போகிறோம்னா காஷ்மீருக்குள்ளே போகிறோம். குறிப்பாக இந்த ஆப்ரேஷன் கில்லர் ஒரு ஆரம்பித்து 2 நாள் ஆகுது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளெல்லாம் போயிட்டு பெரிய அளவுக்கு தேடுதல் வேட்டையெல்லாம் ஈடுபட்டாங்க. 3 தீவிரவாதிகளை சுட்டு கொன்னாங்க. அதை நம்ம முந்தா நேற்று பேசியிருந்தோம். நம்ம கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் 7 முக்கிய தீவிரவாதிகள் லஷ்கர் இ தொய்பானுடைய சம்பந்தப்பட்ட மிக 7 தீவிரவாதிகளை சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் மிக முக்கியமான தீவிரவாதிகள் ஆஷிப் அகமது ஷேக், நிசார்வானி, யாவர் பட். இதில் நிசார்வானி இருக்கான் இல்லையா, நிசார்வானி வந்து அவங்க அம்மா கிட்ட வீடியோ காலே பேசியிருக்கான். அந்த வீடியோ பதிவு கூட பெரிய வைரலாக இருக்குது. எங்கிட்டலாம் வந்து எந்த இராணுவமும் யாரும் நெருங்க முடியாது, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, சந்தோஷமா இரு, இந்திய ஆர்மிலாம் ஒன்றும் பண்ண முடியாது எங்கிட்டன்னு சொல்லிட்டு அது கன்னோட பெரிய தைரியமாக அப்படி இப்படின்னு சொல்லி தான் இவன் தான் புல்வாமா தாக்குதல்லையும் மற்ற தாக்குதல் நேரடி தொடர்புடைய ஒரு நபர். இன்றைக்கி போட்டு தள்ளிட்டாங்க, முடிச்சு தள்ளிட்டாங்க. இதுவரை 7 பேர். இதில் பகல்காம் தாக்குதலுக்கு தொடர்புடைய முக்கிய தீவிரவாதின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா செய்தியின் அடிப்படையில் மொத்தமாக சொல்லுவாங்க, ஒரு குருட்டடின்னு சொல்லுவாங்கல்ல, குருட்டடியில் அடிச்சு விடுவாங்க. எனக்கு என்னென்னா ஆதாரபூர்வத்தோடு சொன்னாங்கன்னா அதை நான் நம்பலாம். நாளைக்கு உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்கன்னா நிறைய ஊடகங்கள் அழுத்தி அடித்து சொல்கிறாங்க, இந்த ஆப்ரேஷன் கில்லரில் பகல்காம் தாக்குதல் தொடர்புடைய நேரு தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான்னா எப்படி நேரடியாக தொடர்புடைய, யார் கன் எடுத்து உள்ளே வந்து சுட்டவனை கொன்னாங்களா, இல்லை யார் அவன் என்னன்ற டீட்டெயில்ஸ் தெரியாமல் நம்ம மொத்தமாக டாபிக் போட்டுற முடியாது. அதனால் அது ஒன்று மட்டும் ஒரு புஸ்டாப் வச்சுக்கோங்க, அது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் தொடர்புடைய பாகிஸ்தானுடைய நேரடி தொடர்புடைய தீவிரவாதிகளை வேட்டையாடி கொண்டிருக்கிறது. ஆப்ரேஷன் கில்லர் மிக பயங்கரமாக இறங்கியிருக்கு. தெரு தெருவா வீடு வீடா தேர்தல் வேட்டையில் சல்லி சல்லியாக குவிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. இன்னும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே அங்கேருந்து நம்ம கிளம்பி எங்கே வந்தோம்னா நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட வந்துடலாம். ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு எங்கே போயிருந்தார்? சவுதி கிட்ட போனாரா, அப்புறம் எங்கே போனார்? கத்தார்கிட்ட போனாரா, அப்புறம் வந்து UAE கிட்ட போனார். UAE கிட்ட போகும்போது என்ன பண்ணுறாரு, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ பதிவை பாருங்க, என்னங்க பயம்படுத்தி விட்டுருக்காங்க. ஏதோ நம்ம செல்லாத்தா மாரியாத்தா புஞ்சையும் நெஞ்சையும் மலமாக்கிட்டு செல்லாத்தான்னு வரும்போது இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் அது இது போட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன் இந்த மாதிரி ஒரு டான்ஸை போட்டு வரவேற்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. மனுஷன் அங்கேயும் போயிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, நான் தான் போரை நிறுத்தினேன்னு சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நான் தான் செஞ்சேன்னு சொல்கிறேன். அந்த வார்த்தைகள் புரியுதுங்களா? இதுக்கு முன்னே let's make a deal, நான் தான் ஆஃபர் கொடுத்தேன் அப்படின்லாம் சொன்னார். இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் தான் போரை நிறுத்தினேன்னு சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. இதை கொஞ்சம் லைட்டாக டோன் மாதிரி இருக்கு, இருந்தாலும் அந்த வார்த்தையை நம்ம நம்ப முடியாது. இன்னொரு வார்த்தையை சொல்றாரு. இவரோட வார்த்தைகள் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு பாருங்க. ஐஃபோன் கிட்ட நான் பேசினேன், எதுக்குங்க இந்தியா கிட்ட போய் இன்வெஸ்ட் பண்றீங்க, நிறைய வரி விதிக்கிறாங்க, உலகத்திலே அதிகமான வரி விதிக்கிற நாடுகிட்ட போயிட்டு எதுக்குங்க நீங்கள் எதுக்குங்கன்னு சொல்லிட்டு டெம் கோக் அவர்கள்கிட்ட கேட்டேன் நான். அவங்க இதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணலான்னாரு. உடனே குக் அவர்களை அடிச்சு பிடிச்சி ஓடி வந்து எங்கள் இந்திய நிறுவனங்களை பேட்டி கொடுக்க, ஐயோ ட்ரம்ப் சொன்னதெல்லாம் எந்த தவறான விஷயம், ஏற்கனவே சீனாவிலேருந்து வெளியே வந்துட்டோம், அப்புறம் இந்தியாவிலேருந்து போனால் எங்கே போகிறது நான், அதனால் 100% 1000% அதை வந்து நம்ம இந்தியாவில் பண்ணுறதானாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்களும் இந்தியாவும் ட்ரேட் டீல் ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டோம், அவ்வளோதான், மேக் ஏ டீல் தான் முடிஞ்சதுன்றாங்க. பட் இந்தியா முந்தானே தான் பதில் வரி வந்து போட்டிருந்தாங்க. இன்னும் அது கூட ஒரு ரீச் ஆகலை என்னன்னு தெரியல. அதனால தான் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இரு நாடுகளுக்கு இடையேயான எந்த ஒரு முடிவுமே எடுபடவே இல்லை, அதனால் பரஸ்பர நன்மை பயக்கும் வகையில் இரண்டு நாடுகளும் இருக்கணும், அதனால் அவருடைய எந்த கருத்தாக இருந்தாலும் முந்தி சொல்கிறதுல ரொம்ப இதாக இருக்கிறாரு, அதனால் அது இல்லைங்கன்றதை சொல்லிட்டார். அதாவது சூசகமாகவும் எல்லா கருத்தும் முந்தி சொல்கிறதுல ஆர்வமாகிறாரு, ஒன்று கூட உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த மூன்று விஷயத்திலையும் முரண்பாடு விஷயங்களை நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட இருந்து பார்க்க முடியுதுங்க.
அங்கே அமெரிக்கானுடைய முன்னாள் மைக்கேல் ரூபின் அப்படின்றவர், அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாகிஸ்தானை கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தார். இந்தியா தாக்கல் நடத்தினதில் ஒரு சந்துக்குள்ளே, கால் சந்துக்குள்ளே ஒரு நாய்க்குட்டி வாலாட்டின்னு வந்தால் எப்படி வருமோ அந்த அளவுக்கு பம்பிட்டு வந்தவங்க தான் பாகிஸ்தான், அவங்க வந்து கெஞ்சினது உண்மைதான் அப்படின்ற மாதிரி இவர் ஏதோ ஒட்டு கேட்டிருக்கிற போல, அதனால் இவர் திடீர்னு உறுதியாக சொல்கிறாங்க. இதை வந்து தந்தி டிவியில் வந்து போட்டிருந்தாங்க. சரி, இது அடிஷ்னலாக சொல்கிறேன். பட் ஆனால் இந்தியாவுக்கு என்ன மிகப்பெரிய ஒரு நன்மை என்ன அப்படின்னா, இன்னைக்கு நியூஸ் 18 சேனல், நான் அதையும் இந்த சேனல் நம்பர் போட்டு சொல்லிடுறேன். நியூஸ் 18 கார்டு வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, 17 நாடுகள் வந்து பிரம்மோஸ் ஏவுகணைக்கு வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது list. Vietnam, Singapore, Brunei, Thailand, Malaysia, Indonesia, Brazil, Chile, Argentina, Venezuela, Qatar, Oman, எகிப்துன்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுவும் நான் வெரிஃபை பண்ணிட்டு சொல்கிறேன். ஆனால் இன்னொன்று வேணால் நான் உறுதியாக சொல்ல முடியும். இதில் சிங்கப்பூர், புரூனே மட்டும் தாய்லாந்து இவங்க மட்டும் ஆர்வம் தெரிவித்திருக்கிறாங்க, அது வேணால் எனக்கு தெரியும். ஆனால் 17 நாடுகள் எனக்கு நிஜமாவே ஆர்வமாக கொடுத்தாங்களா இல்லை சேனலாக இந்த சந்தர்ப்பத்தில் கோத்து விட்றாங்களான்னு தெரியல. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோ, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக செக் பண்ணிட்டு சொல்கிறேன். நான் 3 நாடுகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளை பற்றி சர்வதேச ஊடகங்கள், அதையும் நான் சொல்லிடுறேன், சர்வதேச ஊடகங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை நாள் அமைதியாக இருந்தாங்க, பாகிஸ்தான் பொய்யை கேட்டு இந்த ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் எழுதியிருந்தாங்க. அதை கூட நம்ம நேற்றைய இரவு பதிவில் பிரித்து மேய்ஞ்சிட்டோம். யார் அந்த ஆத்தர், எதுக்காக இப்படி எழுதுனாங்க, ஏன் இப்படி பண்ணாங்கன்றதை சொன்னோம். இப்போ தான் நியூயார்க் டைம்ஸ் ஓடி வந்து சொல்லியிருக்காங்க, சம்பவம் சிறப்பாக பண்ணியிருக்கு இந்தியா, மிக சிறப்பான முறையில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே சேட்டலைட் இமேஜஸ்ல ரொம்ப தெளிவாக இருக்கிறது. பாகிஸ்தான் எங்கேயும் ஓடி ஒளிய முடியாதுன்னாங்க. The Washington post ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, 6 ஏர்ஃபீல்டு அவங்க பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, அடிச்சு அடியில் தரமட்டமாக இருக்கிறது, பிரித்து மேய்ஞ்சிட்டாங்கன்னாங்க. ஒரே ஒருத்தர் தான் மாட்டிக்கிட்டாங்க. ப்ளூம்பர்க் பத்திரிகை அது 13ஆம் தேதி தான் வெளியிட்டாங்க. இல்லை இல்லை சீனா வெப்பன் தான் வந்து பெரிய அளவுக்கு கெயின் ஆகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே அன்னைக்கே ஊடகங்கள்லாம் சீனா டிஃபென்ஸுக்கான ஸ்டாக்கெல்லாம் 8% இறங்கி இருந்ததுன்றது ஊடகம் வெளிப்படுத்தி ப்ளூம்பர்க் பொய் சொல்கிறாங்கன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சரி, இன்னும் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக சொல்லணும். இன்னைக்கு காலையிலேருந்து பாருங்கள், அடுத்தடுத்த புகைப்படங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட் சும்மா 12ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளே பிரித்து மீது சர்வதேச ஊடகங்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாவே நம்மளை பற்றி பெரும்பாலும் நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம கிளம்பிட்டோம், விண்ணுக்கு கிளம்பிட்டோம்னு அர்த்தம். பாரத் டைனமிக் லிமிட்டடை பாருங்கள், அதுக்கப்புறம் கீழே இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிட்டடை பாருங்கள். எல்லாமே நம்மளுடைய ஆயுத ப்ரொடக்ஷன் மீதி எல்லாமே சர்வதேச அரங்கில் ஜொலிச்சிட்டு இருக்கும். மிகப்பெரிய அளவுக்கான அடுத்த அத்தியாயத்தை நோக்கி சொல்கிறோம் நம்ம. அதனால் நம்ம என்றைக்குமே பாகிஸ்தானுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம், Turkey க்கு நன்றி கடன் பட்டிருக்கோம், சீனாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா நம்மளை உலகம் முழுவதும் பறைசாற்றியதற்காக, நம்மளது வீரத்தை வந்து அவங்க மூலியமாக தான் நம்ம வெளிக்காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. ஸோ அதனால் நம்ம டெஸ்டிங் பண்ணதுக்காகவும் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்காகவும் நன்றி. மற்றொரு சந்தர்ப்பம் கொடுத்தாங்கன்னா சால சிறந்ததாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம. ஏன்னா அதை நோக்கி தான் ஒரு சில சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நேற்று கூட பாகிஸ்தான் கராச்சியினுடைய எல்லை பகுதியில் நாங்கள் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த ஏரியாவில் சுட்டு சுட்டு விளையாட போகிறோம், எங்கள் ஏரியாவில் யாரும் வராதிங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம INS Vikrant என்ன பண்ணிட்டாங்க, நேராக அங்கே போயிட்டு சர்வதேச எல்லை பகுதி எட்டி பார்க்குறாங்க. என்னப்பா அங்கே சத்தம், ஏதோ சுட்டு சுட்டு விளையாடுறீங்களாமே, வந்து எட்டி பார்க்கட்டுமா உள்ளன்ற மாதிரி அங்கே 36 வார்ஷிப் மேலே சப்மரீன் அங்கெல்லாம் போய் எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பார்த்துடலாம். ஒரு பொய் அப்படின்றது வடிகட்டிய பொய்ன்னு தெரிஞ்சும் நேற்று கூட BBC ஊடகம் போயிட்டு இராணுவ அமைச்சரான கவாஜா அவர்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கு பெரிய தொடர்பு இருக்குன்றாங்க, அடுத்தடுத்த நிதியெல்லாம் நீங்கள் அளிக்கிறீங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அந்த தீவிரவாதம் பண்ணுறதுல எப்பயோ ஒரு காலத்துலங்க நான் சின்ன பையனாக இருக்கும்போது வளர்த்துனதுங்க, இப்போல்லாம் ஆள good boys, very very good boys. அவங்களுக்கு தீவிரவாதம்னா போய் கேட்டு பாருங்கள், டெரரிஸ்ட்னா எப்படி சார் இருக்கும், எங்களுக்கு தெரிஞ்சது சோறு சாப்பாடு தான், வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியும், நாங்களும் குட் பாய்ஸ் அப்படின்றாங்க. ஏன் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணுறீங்கன்றாங்க. ரெண்டு சம்பவம் அவருக்கு நினைவுபடுத்த வேண்டியது. ஒரு சம்பவம் பாருங்க, சர்வதேச அரங்கில் தடை செய்யப்பட்ட தீவிரவாதியோட ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கு, அது பக்கத்தில் அவர் வந்திருக்கிறார். ஜஸ்ட் 3 மே அப்போ வந்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, பாகிஸ்தானுடைய ஃபெடரல் மினிஸ்டர் ராணா தன்வீர் ஹுசைன், அவர் பக்கத்தில் இவர் யார் அப்படின்னா லக்ஸரி தொய்பானுடைய டெரரிஸ்ட். இந்த லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாதியை பக்கத்தில் வச்சுட்டு இன்னைக்கு நாங்கள் உங்களை வந்து கைவிட்டுட்டோம்பா, கைவிட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், உங்கள் இடங்கள்லாம் டெஸ்ட்ராய் பண்ணதுக்கு இந்த அண்ணனை மன்னிச்சிடுங்கப்பா, இந்த அண்ணன் போதிய அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம விட்டுட்டுன்னு அவர்கிட்ட கத்தி கதறி மன்னிப்பு கேட்குறாரு. இந்த சம்பவத்தை பாருங்க. ஒரு பாகிஸ்தானுடைய ஃபெடரல் மினிஸ்டர், அவன் யாரு? ஒரு தீவிரவாதி, லக்ஸரி தொய்பானுடைய ஒரு தீவிரவாதி. அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் இந்த அண்ணன் உங்களை பாதுகாக்க தவறிட்டேன், அதனால் இது எனக்கு ஃபீலாக இருக்குது, பப்பி சேமாக இருக்குது, அதனால் வச்சுக்கோப்பா, ஒரு 5-6 கோடி வச்சுக்கோப்பா, நீங்கள் கட்டிக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்காத குறையா பாதுகாப்பு கொடுக்க தவறிட்டோன்னு சொல்லிட்டு அழுதுட்டு வரீங்களே, இதை விட வேறு என்னங்க சிறந்த உதாரணம் வேணும்? தீவிரவாதத்தை முழுமையாக இதுக்கப்புறம் அந்த முழுமையாகவே நீங்கள் தீவிரவாதத்தை மட்டுமே கையில் எடுத்தீங்கன்னா அது எப்படிங்க அது இந்த நாடு உருப்பிடும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? என்னதான் நீங்கள் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் ஒரு சில இன்னும் ஒருத்தர்லாம் வந்து கருத்து வந்து தெரிவிச்சு தான் இருக்கீங்க. கேட்டால் மத்திய அரசு பிடிக்கலன்றதுக்காக பாகிஸ்தானை நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கவும் முடியாது. பட் இது ரொம்ப தப்புங்க. நீங்கள் என்னதான் ஆதரிச்சாலும் தீவிரவாதத்தை ஆதரிக்காதீங்க. மற்ற எல்லா விஷயத்திலும் உங்களோட கருத்துக்கு நான் உடன்படுறேன். பட் தீவிரவாதத்தை ஆதரிச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பாக போயிடும், அது யாராக இருந்தாலும் சரியே. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி சம்பவத்தை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க.
9ஆம் தேதி ஒரு 14 இராணுவ வீரர்களை சுட்டு கொன்னாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருக்காங்க. இன்று கூட அவங்களோட கான்வியை வந்து உள்ளே நெருங்க முடியாத அளவுக்கு நாங்கள் சம்பவத்தை வச்சு செஞ்சுட்டு இருக்கின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு சம்பவம், எக்ஸ் தளம் என்ன பண்ணியிருக்காங்க, சீனாவுக்கு கம்யூனிட்டி நோட் கொடுத்துருக்காங்க. தவறான தகவல். அதாவது அருணாச்சல் பிரதேஷ், நான் தொடர்ந்து இமாச்சல் பிரதேஷ்னு மாற்றி சொல்லிட்டு இருக்கேன், அதை மன்னிச்சுக்கோங்க. அருணாச்சல் பிரதேஷ் பகுதியை வந்து அவங்க ஜென்கான் அப்படின்ற பேரை மாற்றிருந்தாங்க. அந்த ஜென்கான் பேரை மாற்றுறதுக்கு தவறான அறிவிப்பு. அதை வந்து இந்தியானுடைய பகுதியை போயிட்டு இவங்க பேர் வைப்பது என்பது அது நடக்காத காரியம், இயலாத காரியம், நிப்பாட்டுங்கோ அப்படின்னு சீனாவை பார்த்து ஷட் your மவுத்துன்னு சொல்லியிருக்குது எக்ஸ்தலம். சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.